தேர்தல் ஆணையத்துக்கும் தெரியும், பறக்கும் படைக்கும் தெரியும். வீதி வீதி தெரு தெருவா மக்களை வந்து அடைச்சு வச்சு பணம் கொடுத்துட்டு இருக்காங்கிறது தெரியும். அந்த பணம் எப்படி கொடுக்குறாங்க? நேரடியா அந்த திமுக காரனே கொடுத்துக்கிட்டு இருக்கான். மக்கள் நேரடியா சொல்றாங்க. நியூஸ் தமிழ் நியூஸ் 24x7 சேனல்ல காலையில இருந்து மதியம் வரைக்கும் 500 ரூபா, அதுபோல மதியத்துல இருந்து இரவு வரைக்கும் இருந்தா அதுக்கு 500 ரூபா. 3 வேளை சோறு போட்டு ஒரு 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 தாத்தா வந்து சொல்றாரு, 10 நாள்ல நான் 10,000 ரூபா சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்ப 2 லட்சம் வாக்காளர்கள், அப்ப மொத்தம் எவ்வளவு ரூபா பணம் அந்த திருட்டு திராவிட கும்பல் வந்து மக்களுக்கு கொடுத்துருக்குன்னு சிந்திச்சு பார்க்கணும். எல்லா மக்களுமே சிந்திச்சு பார்க்கணும். பெரியார் மண்ணு மண்ணாங்கட்டி மண்ணுன்னு சொல்றாங்கல்ல, ஈரோடு வந்து பெரியார் மண்ணு ஈரோட்டு சிங்கம்னு சொல்றாங்கல்ல, பிறகு என்ன மயத்துக்கு திராவிடம் வந்து இங்க வந்து இப்படி இருக்கு? ஒரு தெருவுல போய் தேர்தல் பரப்புரை பண்றதுக்கு அந்த வேட்பாளர் மீது வழக்கு பதிவு பண்றானா, இதுல என்ன ஜனநாயகம் இருக்கு? இப்ப பணத்தை கொடுக்குறான், வீடியோ ஆதாரம் இருக்கு, நியூஸ் 7 அந்த செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்க மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? பணம் கொடுத்திருக்கிறான், பறக்கும் படை என்ன நடவடிக்கை வந்து எடுத்தது? காங்கிரஸ் மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? திமுக மீது என்ன நடவடிக்கை எடுத்தது? யார் மேலையுமே யார் மீதுமே நடவடிக்கை எடுக்கல. திமுக மீது நடவடிக்கை எடுக்கல, காங்கிரஸ் மீது நடவடிக்கை எடுக்கல. ஒரு தெருவுல போய் பரப்புரை, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதினா எங்க வேணாலும் பரப்புரை பண்ணுவாங்க. இப்ப அந்த ஒரு தெருவுல போய் பரப்புரை பண்ணதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட், வேட்பாளர் மீது வழக்கு பதிவு.